அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாகிபத்துல் முத்தகீன் வலா உதுவான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஹி முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகியதொரு வாய்ப்பை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அதுதான் துல்ஹிஜ்ஜா மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களை அடைவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றான். அன்புக்குரிய உறவுகளே, சுருக்கமாக நாங்கள் துல்ஹிஜ்ஜா மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களில் நாங்கள் செய்ய வேண்டிய அமல்களை அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு எப்படி சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பது மிக சிறந்ததாக இருக்கும் என நினைக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஃபஜ்ரின் ஆரம்ப வசனங்களில் சொல்கின்ற பொழுது, வல் ஃபஜ்ர், காலை பொழுதின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்ஹிஜ்ஜா மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்கள் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான். அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு சொன்னால் அது மிக முக்கியமானது, மனிதர்களுக்கு மிகவும் மிகவும் முக்கியமானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹிஜ்ஜா மாதத்தில் செய்யப்படுகின்ற அமல்களை பற்றி சொல்கின்ற பொழுது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய கிரந்தத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்கின்றார்கள். மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹ் ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி தஆலா மின் ஹாதிஹில் ஐயாமில் உஷுர். ஏனைய மாதங்களில் செய்கின்ற அமல்களை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்துக்குரிய அமலாக இந்த பத்து நாட்களில் செய்கின்ற அமல் இருக்கின்றது. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபகாலு யா ரசூலல்லாஹ் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவுமா என்று கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விட இந்த மாதத்தில் செய்கின்ற அமல் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு, ஒரு மனிதர் தன்னுடைய பொருளோடும் தன்னுடைய உடம்பாலும் ஒரு அல்லாஹ்வினுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதற்கு சென்று அவர் அந்த இடத்தில் மரணித்தால் அதை விட இல்லை அப்படி என்று சொன்னார்கள் என்கின்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் அல்லாஹ்விடத்தில் ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்தில் இந்த ஆரம்ப பத்தில் செய்கின்ற செயற்பாடுகள், செய்கின்ற நல்லமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்துக்குரியதாக இருக்கின்றது என்று சொன்னார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத் ஹஜ்ஜின் இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான். லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும், அவர்களுக்கு பயனுள்ளவற்றை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டியும், வயதுகுர் இஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட அந்த நாட்களில், அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா துல்ஹிஜ்ஜா மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களை சொல்லி காட்டுகின்றான். இந்த மாதத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்து அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், அல்லாஹ் அவருக்கு அவர்களுக்கு வழங்கி இருக்கின்ற கால்நடைகளிலிருந்து அவர்கள் அறுத்து அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு அறுத்தும் பயன்களை அவர்கள் அடைந்து கொள்வதற்காக வேண்டியும் அல்லாஹ் இந்த மாதத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்கின்ற செய்தியை சொல்லி காட்டுகின்றான் என்பதை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, நாங்கள் இந்த மாதத்தை அடைந்த நாங்கள் என்ன என்ன செய்ய வேண்டும், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எதை எங்களுக்கு செய்ய சொன்னார்கள் என்று பட்டியலிடுவோமாக இருந்தால் நான்கு முக்கியமான காரணிகளை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள் என்பதை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, இந்த மாதத்தில் தான் எல்லா அமல்களும் ஒன்று சேர்ந்து இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். நாங்கள் பார்க்கலாம், ஒருவர் இந்த மாத இந்த மாதத்தில் நோன்பு நோக்கிறார், இதே போன்று தொழுகையில் ஈடுபடுவார், தர்மம் செய்வார், ஹஜ்ஜு செய்கின்றார், உம்ரா செய்கின்றார். இந்த மாதத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கின்ற எல்லா செயற்பாடுகளும் ஒன்று சேர்ந்து வருகின்றது. இந்த மாதத்தை தவிர வேறு மாதத்தில் அந்த அற்புதமான செயற்பாடுகள் கிடைக்க வாய்ப்பே இல்லை என்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, முதலாவதாக இந்த மாதத்தில் நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகளில் மிக முக்கியமானதுதான் ஹஜ்ஜு உம்ரா செய்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த செயற்பாடுகளில், மனிதர்கள் செய்கின்ற செயற்பாடுகளில் மிகவும் அல்லாஹ்வுக்கு நெருப்பு நெருக்கத்தை ஏற்படுத்துவது இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தில் செய்யப்படுகின்ற ஹஜ் என்பதை நாங்கள் என்ன செய்யலாம், அல்லாஹ் சொல்வதை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் தங்களுடைய கிரந்தத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதாவது செய்தியாக பதிவு செய்கின்றார்கள். ஐயுல் அமலி அஃலு ஐந்தல்லாஹி தஆலா, அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்துக்குரிய செயற்பாடுகள் என்ன, சிறந்த செயற்பாடுகள் என்ன என கேட்கப்பட்ட போது கால் ஈமானு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொள்வதாகும் அப்படி என்று சொன்னார்கள். சும்ம ஐ, அதற்கு பிறகு மிகவும் அல்லாஹ்விடத்தில் விருப்பத்துக்குரிய அல்லாஹ்விடத்தில் சிறந்த செயற்பாடு எது என கேட்டபோது கால் அல் ஜிஹாது ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்தல் என்று சொன்னார்கள். சும்ம ஐயு, அதற்கு பிறகு மிக சிறந்த செயற்பாடு என்ன என கேட்கின்ற பொழுது கால ஹஜ்ஜும் மப்ரூருன், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாகும் என்று சொன்னார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கலாம்.
அல்லாஹ்விடத்தில் செயற்பாடுகளில் மிகவும் சிறந்த செயற்பாடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் மப்ரூர், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று சொன்னார்கள் என்கின்ற செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இது முதலாவது விடயம். இரண்டாவது, அதிகமாக நாங்கள் திக்ர் செய்வது, தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது, தஹ்மீத், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது, சுபஹான் அல்லாஹ் என்று சொல்வது, இப்படியான வார்த்தைகளை அதிகமாக இந்த மாதத்தில் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவினுடைய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற அந்த கூற்றை இமாம் அஹ்மது ரஹ்மஹுல்லா அவர்கள் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக அவர்களுடைய கிரந்தத்தில் பதிவு செய்கின்றார்கள். மமின் ஐயாமின் அலமி இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்களில் மிகவும் கண்ணியத்துக்குரிய நாட்களில் இந்த நாட்கள் இருக்கின்றது. வலா அஹப்ப இலைஹி மினல் அமலி ஃபீஹின்ன மின் ஹாதில் உஷுர், இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற செயற்பாடுகள் ஏனைய மாதங்களில் ஏனைய நாட்களில் செய்வதை விட அவனுக்கு சிறந்ததாக இருக்கின்றது. ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மின தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீதி. ஆகவே இந்த பத்து நாட்களை நீங்கள் அடைந்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற வார்த்தையை, அதே போன்று அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லா என்று சொல்கின்ற இந்த வார்த்தைகளை அதிகமாக சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கலாம். இது இரண்டாவது விடயம். மூன்றாவது, இந்த காலத்தில் இந்த பத்து நாட்களில் நோன்பு நோற்பது, அதிலும் குறிப்பாக அரஃபா நோன்பு நோற்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரஃபா நோன்பை நோற்பதற்கு எங்கள் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பை தர வேண்டும். இந்த அரஃபா நோன்பை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய கிரந்தத்தில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்கின்றார்கள். யுகஃபிரு சனத்தில் மாதியத்தி வல் பாக்கியா, இந்த நாளில் யார் நோன்பு நோக்கின்றாரோ அவர் முன் செய்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களும் அதே போன்று வர இருக்கின்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்களையும் அல்லாஹ் இந்த நோன்பின் காரணமாக மன்னிக்கின்றான் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிவானத்துக்கு வருகின்ற சந்தர்ப்பங்களில் அரஃபாவினுடைய பகல் பொழுது இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று முஸ்லிமில் பதிவாகி இருக்கின்ற ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆச்சரியம் அடைந்து போவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மா மின் யௌமின் அக்ஸர மின் அன் யுஅதகல்லாஹ், அல்லாஹ் ஏனைய நாட்களை விட இந்த நாளில் ஃபீஹி அப்தம் மினன் நாரி மின் யௌமி அரஃபா, அரஃபா தினத்தில் நரகத்தில் இருந்து அடியார்களுக்கு விடுதலை கொடுக்கின்றான் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த நாள் மிகவும் சிறப்பு மிக்க நாளாக இருக்கின்றது. அல்லாஹ் அடிவானத்துக்கு வருகின்றான் பகல் பொழுதில். அதே போன்று இந்த நாளில் யார் நோன்பு நோக்கின்றாரோ அவர்களுடைய ஒரு வருட முன்பாவமும் வருகின்ற வருடத்தினுடைய பாவமும் ஒரு வருடத்தினுடைய பாவமும் மன்னிக்கப்படுகின்றது. நரகத்தில் இருந்து அல்லாஹ் அடியார்களுக்கு விடுதலை கொடுக்கின்றான் என்கின்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இந்த நாளை நாங்கள் அடைந்தால் கட்டாயம் நாங்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும். இந்த நாள் அரஃபா தினத்தில் அரஃபா நோன்பை யார் நோக்கின்றார்களோ அவர்கள் அல்லாவிடத்தில் புனிதர்களாக பார்க்கப்படுவார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நான்காவது அமல்தான் உதுஹியா, உதுஹியா கொடுப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியில் பதிவாகி இருக்கின்ற செய்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறாவது செய்தியாக இதனை நாங்கள் பார்க்கலாம். மன் தபஹ கபல ஸலா ஃபஇன்னமா தபஹ லினஃப்ஸிஹி, யார் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்னால், அதாவது ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் தன்னுடைய உதுஹியா பிராணியை அறுக்கின்றாரோ அவர் தர்மம் செய்து விட்டார். தொழுகைக்கு முன்னால் அதனை அவர் அறுத்து பலியிடுவாராக இருந்தால் அவர் உதுஹியாவை நிறைவேற்றியதனுடைய பயனை அடைய மாட்டார். ஒமன் தபஹ பஅத ஸலா ஃபக்கத் தம்ம நுஸ்கஹு வ அஸாப சுன்னத்தல் முஸ்லிமீன். அதே போன்று யார் ஒருவர் பெருநாள் தொழுகைக்கு பிறகு தன்னுடைய உதுஹியாவை அறுக்கின்றாரோ அவர் சுன்னாவை சரியாக செய்துவிட்டார், நுசுக்கையும் அவர் தெளிவாக நிறைவேற்றி விட்டார். அதாவது ஹஜ்ஜினுடைய கிரிகைகளில் ஒன்றை மிக சரியாக அவர் நிறைவேற்றி விட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, நாங்கள் பார்க்கலாம் இன்று எத்தனையோ பேருக்கு வலிமை இருந்தும் பொருளாதார பலம் இருந்தும் அல்லாஹ் அவர்களுக்கு பொருளாதாரத்தை வழங்கி இருந்தும் இன்று உதுஹியா கொடுப்பதற்கு கஞ்சத்தனம் படுவதை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, எங்களால் முடியும் ஒரு ஆட்டையாவது வேண்டி நாங்கள் உதுஹியாவாக கொடுப்பதற்கு சக்தி உடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றிவிட வேண்டும். இந்த மாதத்தில் இந்த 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 நாட்களில் செய்யப்படுகின்ற செயற்பாடுகளில் மிகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயற்பாடுகளாக இதெல்லாம் அமைந்திருக்கின்றது. இதனை நாங்கள் செய்து அல்லாஹ்விடம் நெருங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னுடைய பாவங்களையும் உங்களுடைய பாவங்களையும் மன்னித்து மறைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து முடிக்கின்றேன். அக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.